ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட தீர்க்க தரிசனமாய் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிற ஒரு வார்த்தை, வழிகள் திறக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன அடைப்பட்ட வாசலாக இருக்கிறதோ இன்றைக்கு திறக்கப்படும். இதுதான் வார்த்தை. ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஐம்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தில் இவ்வாறாய் வாசிக்கிறோம். கர்த்தர் உங்கள் முன்னே போவார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராய் இருப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நன்றாய் கவனித்தீர்களா? இந்த வசனத்தில் நமக்கு ரெண்டு காரியத்தை கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். கர்த்தர் உங்கள் முன்னே என்ன செய்வாராம்? போவார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில ஏன் முன்பாக போகிறார் என்றால், நம்முடைய வாழ்க்கையில வருகிறதான எல்லா தடைகளையும் உடைத்து போடுவதற்கு கர்த்தர் நமக்கு முன்னே போகிறவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, அவர் நல்ல நம்முடைய தேவன் நம்மளுக்கு நல்ல மேய்ப்பராக இருக்கிறார். நீங்கள் ஆட்டு மந்தையை கவனித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அந்த மேய்ப்பன் அந்த மந்தைக்கு முன்பாக என்ன செய்கிறவன்? போகிறவனாக இருப்பான். அந்த மந்தைக்கு முன்னாக அவன் ஏன் போகிறான் என்று சொன்னால், அந்த மந்தைக்கு முன்பாக ஏதாவது ஓநாய்களா இல்லைன்னா தீய மிருகங்களா வராதபடிக்கு அந்த மந்தையை காப்பதற்காக ஃபஸ்ட்டு முன்பாக போகிறவனாயிருப்பான். இரண்டாவது, சரியான பாதையில் அந்த மந்தையை நடத்துவதற்கு போகிற பாதை கரடு முரடாக இருக்கலாம், இல்லைன்னா பாதை இல்லாத இடமா இருக்கலாம். ஆனால் சரியான பாதையை அந்த மந்தையை நடத்துவதற்கு அந்த மேய்ப்பன் முன் செல்கிறவனாயிருப்பான். மூன்றாவது, மேய்ப்பன் எதற்கு அந்த மந்தைக்கு முன் செல்கிறான் என்றால், அந்த மந்தைக்கு தேவையான நல்ல உணவு, எந்த இடத்தில் புல் இருக்கிறது ஏனென்று சொன்னால், நம்முடைய ஆண்டவர் அவர் மேய்ச்சல் அண்டைக்கு நடத்துகிறவர், அவர் தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுகிறவர். அந்த மேய்ப்பன் எந்த இடத்துல மேய்ச்சல் இருக்கிறது, எந்த இடத்தில் நல்ல தண்ணீர் இருக்கிறது என்று சொல்லி சரியாய் அந்த ஆடுகளை மேய்க்கிறதற்காக, அதற்கு தேவையான உணவுகளை கொடுப்பதற்காக அவன் முன் செல்கிறவனாய் இருக்கிறான் என்பதை விளங்கிக் கொள்ளணும். எனவே தான் கர்த்தரும் நமக்கு நல்ல மேய்ப்பனாய் இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் ஒன்றாவது வசனம் அப்படிதானே வாசிக்கிறோம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சியடையேன். அவர் புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் என்ன செய்கிறாராம்? விடுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியே அவர் நமக்கு மேய்ப்பராய் இருக்கிறார். இவர் சங்கீத சங்கீதத்தில் இப்படி சொன்னது போலவே அதே தேவன் தான் ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டுல கர்த்தர் உங்களுக்கு முன்னே போகிறார், இஸ்ரவேலின் தேவன் உங்கள் பிறகே உங்களை காக்கிறவராயிருப்பார். உங்கள் பிறகேனா உங்களுக்கு பின்னே, உங்களுக்கு முன் செல்கிற ஆண்டவர் உங்களுக்கு பின்னே சத்துருவானவன் இல்லை என்று சொன்னால் தீய மிருகங்கள் தீய காரியங்கள் ஏதாவது நடக்க வரும் பொழுது உங்களுக்கு பின்னையும் உங்களை காக்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு முன்னும் பின்னும் உங்களுடைய வலது பக்கத்திலும் இடது பக்கத்திலும் உங்களுக்கு நிழலாக இருக்கிற ஆண்டவர் உங்களை காக்கிற தேவன் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடல் வழியாக போகும் பொழுது முன்னே கடந்து சென்ற அந்த மகிமை, அந்த தேவ பிரசன்னம், பின்னாலே அங்கே என்ன செய்யணும், பார்வோனின் சேனை வரும் பொழுது அந்த மகிமை, அந்த பிரசன்னம் பின்னே இஸ்ரவேல் ஜனங்களும் அதை மாத்திரமல்ல அங்கே எகிப்தியர்களும் நெருங்காதபடிக்கு பின்னே அவர்களை காத்த நிழல் இன்றைக்கும் உங்களை காத்து கொண்டிருக்கிறது. சோர்ந்து போகாதீர்கள். நம்முடைய தேவன் முன்பாக இருக்கிறார். நம்முடைய தேவன் உங்களை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். எந்த காரியத்தில் தடையை உணர்கிறீர்களோ, எந்த காரியத்தில் நடக்காதபடிக்கு அடைக்கப்பட்டதா இருக்கிறதோ, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவையாக்குவேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு அப்படியே செய்து தம்முடைய மகத்துவத்தை விளங்க பண்ணுவார். அவர் பார்த்து கொள்வார். அவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்கள், வழி திறக்கப்படும். ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இன்னைக்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஏசாயா ஐம்பத்தி ரெண்டு பனிரெண்டின் படியே பிள்ளையுடைய வாழ்க்கையில எல்லா வழிகளும் திறப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.